அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த video கீழே இருக்கக்கூடிய சிவப்பு நிற பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கிங்க. இந்த video பதிவு உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கிடச்சிரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மேஷம், இன்றைக்கி வந்து தெரிந்தே பணத்தை விரயம் செய்யும் நாள். அலுவலகத்தில் நண்பர்களுக்கு செலவு பண்ணுறது, இல்லைன்னா மனைவி மகளுக்கு செலவு பண்ணக்கூடிய நாளாக அமையும். வாகனத்தில் கவனமுடன் செல்வது மிகவும் நன்று. அரசு அதிகாரிகளை சந்திப்பது பயன் தரும். தொழில் சம்பந்தமான வழக்குகள் சம்பந்தமாக சிலர் ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம் தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. ரிஷபம், சில சிலருக்கு நண்பர்களாலோ காதலர்களாலோ பிரச்சனை வரலாம். அதாவது கொஞ்சம் டென்ஷனான நாள். வேலை பார்க்கும் இடத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையால் மன உளைச்சல் ஏற்படும், பின்னர் சரியாகும். தாயின் உடல்நிலையில் கவனம் அல்லது அவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். சிலருக்கு வாகன ரிப்பேரால் குறித்த நேரத்தில் இட செல்ல முடியலாமல் போகலாம். மாமியார் மருமகளுக்குள் கருத்து வேறுபாடும் ஏற்படலாம். பொறுமை தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினொன்று மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மிதுனம், பிள்ளைகளால் வீட்டில் பிரச்சனை வரலாம். வீணான கோபம் ஏற்படலாம். பொறுமையுடன் இருங்கள். சிலருக்கு பிள்ளைகளுக்கு சிறிய மருத்துவ செலவு ஏற்படும். தாயார் வழி நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் பண நெருக்கடி அல்லது நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனமுடன் பேசுவது இன்று நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். கடகம், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கவலையை தரும். சிலரது பூர்வீக சொத்து அல்லது குழந்தைகளுக்காக வருத்தப்படுவதும் கவலை ஏற்படுவதும் இன்று குறையக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு டென்ஷன் ஏற்பட்டு நீங்கள் அதிகாரத்தில் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது இன்று நல்லது. தொழில் சார்ந்த பிரயாணம் வீண் அலைச்சலாக முடியும். தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. சிம்மம், சகோதர சகோதரிகளால் இன்றைக்கி உங்களுடைய பிபி ஏறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு டென்ஷன் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு போன் உரையாடல் கோபத்தை ஏற்படுத்தும். மனைவியுடனோ அல்லது உறவினர்களோடோ சிறிய வருத்தம் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும் நாளாக அமையும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய முதலீடு செய்வதை இன்று தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினொன்று முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். கன்னி, தேவையில்லாத டென்ஷன், யாரிடம் கோவப்படுவது அல்லது சகோதர சகோதரிகளிடம் கோவப்படக்கூடியது, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன் ஏற்படும்.
நீங்களாகவே ஏதாவது ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலருக்கு மன நெருக்கடியில் உச்சத்துக்கு செல்லும் நாள் இன்று. பொறுமை மிகவும் தேவைப்படும் நாள் இன்று. இன்று வேலை மற்றும் தொழில் சார்ந்த இடத்தில் டென்ஷன் ஆகாமல், கோபமாக கோபப்படாமல், வீண் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், தலைவலி, காய்ச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். என்னென்னா இன்றைக்கி வந்து மன உளைச்சல் அதிகம் இருக்கக்கூடிய நாள். அதிகாரிகள் இல்லைன்னா அவங்கக்கிட்ட குறை காண்பது அல்லது அவர் உங்களுடைய வேலையில் பணிச்சுமை அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். மன உளைச்சலால் நண்பர்களை சந்திப்பதை தவிர்க்க நேரும் அல்லது நேரமின்மை காரணமாக காரணமாக தவிர்ப்பீர்கள். தொழிலில் வழக்கம் போலவே இருக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். விருச்சிகம், தொழில் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் முதலாளியின் பாராட்டை பெறுவது, அதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவது நடக்கும். வாகனத்தில் கவனமுடன் செல்வது நன்மை. தேவையற்ற டென்ஷன் ஏற்படும். நிதானம் தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, இன்று பொது நலன் அல்லது பொது சிந்தனை மேலோங்கும் நாள். குடும்பத்தினருடன் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குறிப்பாக பிள்ளைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகனத்தில் பழுது ஏற்படலாம். சிலருக்கு சிறிய தூர பயணம் நன்மையை தரும். நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், வீடு அல்லது அலுவலகத்தில் டென்ஷன் ஆவீர்கள். சிலருக்கு தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். அலுவலகத்தில் சக ஊழியர்களால் டென்ஷன் ஏற்படலாம். பொறுமை தேவைப்படும் நாள். வாகனத்தில் கவனமுடன் செல்வதும் நிதானமாக முடிவெடுப்பதும் சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், கணவன் மனைவிக்குள் சிறிய மன வருத்தம் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் சிறிய அளவில் மனவேதனையை அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்திலும் சக ஊழியர்களால் பிரச்சனை ஏற்படலாம். தொழிலில் போட்டிகள் உருவாவதும் சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று ஒரு நாள் செயல்களை தள்ளி போடுவது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மீனம், சேமிப்பு குறையும் நாள். வார்த்தைகளில் கோபத்தை காட்டுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். தொழிலில் சில ஆர்டர்கள் கைவிட்டு போவது போல சூழ்நிலை அமையும். பொறுமை நன்மையை தரும் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து எல்லா ராசிக்கும் வந்துட்டுருக்கு. அது யாரும் பார்க்கலனாலும் அதை பாருங்கள். இன்னும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.